வணக்கங்க. கலர் கலரான சிறப்பான ஒரு விருந்தை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறோங்க. ஆமாங்க, ஈரோடு தங்கம் கேட்டரிங்கில் நான் சூப்பர்வைசராக வேலை செய்கிறேங்க. ஈரோடு கொல்லம்பாளையம் கரு மினி ஹால் அப்படிங்கிற ஒரு மண்டபத்துலிங்க நடந்த விருந்தை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறேங்க. ஒரு பத்தரை மணி இருக்குங்க நான் மண்டபத்துக்கு போனேங்க. நிகழ்ச்சி ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பன்னெண்டு பன்னெண்டே கால் மணிக்கு சாப்பாடு போடுங்க அப்படின்னாங்க. ஒரு பன்னெண்டே கால் மணிக்குங்க பொண்ணு மாப்பிள்ளைக்கு ரெண்டு பிளேட்லிங்க எல்லா ஐட்டமும் வச்சு கொடுத்துட்டாங்க. அவங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு பன்னெண்டரை மணிக்கு இலையை போட்டுங்க ஆரம்பிச்சுங்க. ஐட்டத்தைங்க ஒன்று கூட மிஸ் ஆகாமங்க மெனுவை பார்த்துங்க எங்கள் கேர்ள்ஸை வச்சு வரிசையாக எல்லாத்தையும் பரிமாறினாங்க. எங்கள் பாய்ஸ் ஆகட்டுங்க, சப்ளையர் ஆகட்டும், எல்லாருமே சிறப்பாக வேலை செஞ்சு கொடுத்தாங்க. மண்டபம் பார்த்தீங்கன்னா சின்னது தான், ஹாலு ரொம்ப சின்னது தாங்க. இருந்தாலும் வந்து இருக்கிற டைனிங் ஹாலுக்குள்ளே அட்ஜஸ்ட் பண்ணி நாங்கள் டேபிள் போட்டு சப்ளை பண்ணோங்க. கேப் இல்லாமல் கெஸ்ட்டை உட்கார வைக்கிறதுக்கும் லைனில் இலையை பார்த்துக்கிறதுக்கும் ரெண்டு கேர்ள்ஸை ஒதுக்கி இருந்தேன். அவங்களும் சிறப்பாக பண்ணி கொடுத்தாங்க.
பாருங்க.
என்ன விருந்துன்னே சொல்லிங்க, இதே வளகாப்பு விருந்து. விருந்துலிங்க தலைவலையில போட்டு உப்பு ஊறுகாய் வச்சு தண்ணி பாட்டில் வச்சு ஆக்ரா பானுங்க, லாலிபாப்பு, சாஸு, துவையல், கதம்ப பொரியல், கூட்டு, அப்பளம், பீட்ரூட் சாதம், புதினா சாதம், நிலக்கடலை சாதம், புளி சாதம், குருமிளகு சாதம், அடை பிரதமன் பாயாசம், சொப்பு தயிர், சாப்பாடு, சாம்பார், தக்காளி ரசம்னு சிறப்பாக வச்சேங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லைங்க, மூணு நாலு தடவை கேட்டால் கூட வரிசையாக முகம் சுளிக்காமல் எல்லாத்துக்கும் வச்சேங்க. ஒவ்வொரு இலையை பார்த்து பார்த்து எங்கள் வீட்டில் இருக்கிற அம்மா அப்பா தம்பிக்கு பரிமாற மாதிரி சிறப்பாக கவனிச்சாங்க. சாப்பிட்ட எல்லாருமே பாராட்டினாங்க. வெளியே பார்த்தீங்கன்னா கோன் பட்டர் ஸ்காட்ச் ஐஸ்கிரீமை பீடா வச்சுருந்தாங்க. அதை எடுத்து சாப்பிட்டுங்க. வெளியே பார்த்தீங்கன்னா சின்ன பார்க் மாதிரி வச்சுருந்தாங்க. குழந்தைங்க விளையாடுற ஊஞ்சல், சறுக்கு மரம், விளையாட்டு பைக்கில் வச்சுருந்தாங்க. அங்கேயெல்லாம் குழந்தைங்க விளையாண்டாங்க. ஓரளவுக்குங்க கெஸ்டெல்லாம் சாப்பிட்டு போனதுக்கப்புறம் கடைசியாக பொண்ணு மாப்பிள்ளை வந்தாங்க. பொண்ணோட அம்மா அப்பா, மாப்பிள்ளையோட அம்மா அப்பான்னு முக்கியமானவங்களாம் உட்காந்து சாப்பிட்டாங்க. அவங்களை சிறப்பாக நாங்கள் பரிமாறினாங்க. மாப்பிள்ளை கூப்பிட்டு என்ன ரொம்ப பாராட்டினாருங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா சாப்பிட்ட எல்லாருமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, சிறப்பாக கவனிச்சாங்க அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளைகிட்ட சொல்லியிருக்கிறாரு. அது எங்ககிட்ட சொன்னாருங்க. ஏங்க அதுக்கு தாங்க நாங்கள் வேலை செய்கிறோம், இந்த வார்த்தை கேட்கறதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ உழைக்கிறோம், நீங்கள் சொன்னதுக்கு ரொம்ப நன்றிங்க அப்படின்னாங்க. அப்புறம் சாப்பிட்ட எல்லாத்தையும் ஃபீட்பேக் வாங்கினாங்க. இவர் குழந்தையோட சாப்பிட்டாருங்க. இந்த அம்மாவும் கேட்டதுக்கு ரொம்ப காரமே இல்லை, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பாராட்டினாங்க. இவர் தருமபுரிக்காருங்க. சாப்பிட்டுட்டு இவர் பையனுக்கு ரிசப்ஷன் வச்சுக்கிறேன், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க்கு தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க. நீங்கள் ஓனர்கிட்ட பேசுங்கன்னு சொல்லி விசிட்டிங் கார்டு கொடுத்தாங்க. அப்புறம் இந்த அம்மாவும் சாப்பிட்டாங்க. தம்பி நல்லா இருக்குதுப்பா, காரம் இல்லாமல் அல்சருக்கெல்லாம் பிரச்சனை இருக்குது எனக்கு, ஆனால் சாப்பிட்ட எந்த காரம் எந்த பிரச்சனையும் இல்லைப்பான்னு சொல்லி பாராட்டினாங்க. விசிட்டிங் கார்டு நிறைய பேத்துக்கு கொடுத்தாங்க, ஒரு பத்து பேத்துக்கு மேலே கொடுத்தாங்க. ஏதோ ஒரு இது மாதிரி விசேஷம் இல்லைங்க, சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டாக இருந்தாக்கா அடுத்தடுத்த வேலைகள் கிடைக்குங்க. அப்படி தான் நிறைய ஆர்டர் நான் பிடிச்சிருக்கிறேங்க. நீங்களும் உங்கள் வீட்டு விசேஷத்துக்குங்க எங்களோட தங்கம் கேட்டரிங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறப்பாக வேலை செஞ்சு கொடுப்போங்க, முக்கியமாக டேஸ்ட்டாக கொடுப்போங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டுங்க மணவரையில் என்னோட கேமராமேனை உட்கார வச்சு ஒரு சின்ன வீடியோ எடுத்தேங்க. வேலை முடிஞ்சதுக்கப்புறங்க மாப்பிள்ளை கிட்டையும் மாப்பிள்ளை பெரியப்பா கிட்டையும் நன்றி சொல்லிட்டு கிளம்பிட்டேங்க. நன்றிங்க, அடுத்து சந்திக்கலாங்க.